சண்டேவில் சண்டை வராமல் இருக்க, மனம் மகிழ்ச்சியுடனும் புத்துணர்வுடனும் மன தளர்வுடனும் இருக்க, மகிழ்ச்சிகரமான ஞாயிறு பொழுதாக இருக்க வீட்டிலேயே செய்யுங்கள் எளிய ஆயில் மசாஜ். இது தலையில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மயிர்கால்களை பலப்படுத்துகிறது. உங்கள் வீட்டில் இருக்கும் தேங்காய் எண்ணெயை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது தேங்காய் எண்ணெயுடன் நல்லெண்ணெயும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்களின் அழகிய விரல் நுனிகளை எண்ணெயில் நனைத்து மயிர்கால்களின் அடிப்பகுதியை நன்கு மசாஜ் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் இருந்தால் மட்டும் மணம் கொடுக்கும் ட்ரீ ட்ரீ ஆயில் அல்லது மணம் கொடுக்கும் ஜுஜுபோ ஆயில் இவற்றை சிறு துளிகள் பஞ்சு உருண்டைகளில் நனைத்து மெதுவாக மசாஜ் செய்து அரை மணி நேரம் அப்படியே விட்டுவிடுங்கள். மன தளர்வு ஏற்படும். மனம் சுறுசுறுப்பாக இருக்கும். உங்கள் பாதங்கள் நடனமாடும். நூற்றாண்டின் காயங்கள் ஆறும். வானம் வசப்படும். அனைத்திலும் சிக்ஸர் அடிப்பீர்கள்.